கடகராசி என்பர்களே, ஐப்பசி மாதம் எப்படி இருக்க போகுது, கிடைக்கக்கூடிய சாதக பலன்கள் என்னென்ன, இதெல்லாம் செய்யாமல் தவிர்க்கணும், இதில் பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, இந்த மாதத்தின் உங்களுக்கான வழிபாடு என்ன, இதெல்லாம் ஒவ்வொன்றாக பார்க்கலாம். முதல்ல ஐப்பசி மாதம் அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குதுன்னு சொன்னால், ரொம்ப நாளாக இடம் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு இடமாற்றம் கிடைக்கப் போகிறது. வீடு கட்டணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு வீடு கட்டக்கூடிய ஒரு யோகமானது கிடைக்கப் போகிறது. இந்த மாதத்தின் பிரதானமான பலன் இதுதான். இப்போது ஒன்பது கிரகத்தில் ஒவ்வொரு கிரகம் ஒவ்வொரு காரகத்துவம் பெற்றிருக்கிறது, ஒவ்வொரு ஸ்தானத்தில் இருக்கும், ஒவ்வொன்று ஒவ்வொன்று தருது அப்படின்னு எடுத்துக்கிட்டால் எவ்வளோ பலன்களை நம்ம சொல்லணும். அதே போல் சில கிரகங்கள் சாதகம் இல்லாமல் சில கஷ்டங்களை தரப்போகிறதுன்னு சொன்னால் அப்போ எவ்வளோ பிரச்சனைகளையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும். இதையெல்லாம் நம்ம சேர்த்து பார்த்து கணித்து தான் அதில் இருக்கக்கூடிய ஆகச்சிறந்த பலனை எடுத்திருக்கோம். அதுதான் வந்து வீடு கட்டக்கூடிய யோகத்தை தரக்கூடிய பலனாக இருக்கிறது. இது எப்படி உங்களுக்கு கிடைக்கிறதுன்னு பார்க்கும்போது, கடக ராசிக்கு ரொம்ப விசேஷமான நற்பலனை தரக்கூடிய கிரகம் எது அப்படின்னு சொன்னால் அது வந்து செவ்வாய். இந்த செவ்வாய் வந்து உங்களோட ராசிக்கு பூர்வ புண்ணிய ஜீவனஸ்தானத்திற்கு அதிபதி, ஒரு திரிகோணஸ்தானத்திற்கும் ஒரு கேந்திரஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர். அவர் உச்சம் அடையும் போது நேரடியாக அவர் பார்வை ராசிக்கு கிடைக்கும். ஏழாம் ராசிக்கு ஏழாம் இடத்துல போய் அவர் வந்து உச்சம் அடைவார். அவருடைய பார்வையானது ராசிக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட செவ்வாய் இந்த மாதத்தில் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்க்கும்போது, மாதம் தொடங்கும் போது நான்காம் இடத்துல சஞ்சரிக்கிறார். அப்படி சஞ்சரிக்கும் போது ராசியில் குரு இருக்கார். குருவுடைய கேந்திரத்தில் இந்த செவ்வாய் இருக்கார். ரெண்டாவது நாலுல இருந்து ஐந்தாம் இடத்திற்கு போய் ஆட்சி பலத்தை அவர் வந்து அடைய போகின்றார். அந்த செவ்வாய் யாருன்னா பூமி காரகன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அவருடைய காரகத்துவம் பற்றி சொல்லணும். உயிர் காரகத்துவம், ஜட காரகத்துவம்னு இருக்கு. இதில் ஜட காரகத்துவத்தில் பூமி காரகன்னு சொல்லி செவ்வாயை சொல்லுவோம். அதனால உங்களுக்கு வீடு கட்டக்கூடிய யோகமானது ஏற்பட போகிறது. இது யாருக்கெல்லாம் பொருந்தும்? யாரெல்லாம் இப்போ வந்து வீடு, சொந்த வீடு வேணும்னு முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்களோ உங்களுக்கு இந்த பலன் கிடைக்கும். இது சம்பந்தமான எண்ணமே உங்களுக்கு இல்லை, இதற்கான முயற்சியை நீங்கள் செய்யலை, இப்போ நீங்கள் அதை பற்றி பிளானே பண்ணல அப்படின்னு கேட்டால் அப்போ அது என்ன பலனாக மாறி வரும்னு கேட்டால் இடமாற்றம் செய்யக்கூடிய ஒரு பலனாக உங்களுக்கு கிடைக்கும். அதன் பிறகு சகோதரர்களோடு சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது, அவங்க செஞ்சிட்ருக்கிற ஒரு பிஸ்னஸில் நீங்கள் போய் இருந்து அதை சேர்ந்து நீங்கள் செய்யறது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை செய்யறதுக்கான அம்சமானது ஏற்படும். அதற்கடுத்து என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, ரொம்ப நாளாக உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்கக்கூடியவர்களுக்கு அதற்கான தீர்வானது கிடைக்கும். நல்ல வைத்தியம், அதில் ரண சிகிச்சை, யாருக்கு வந்து சர்ஜரி பண்ணாதான் சரியாகும்னு ஒரு பிரச்சனை, ஒரு உபாதை இருக்கிறதோ, ஒரு வியாதி நோய் இருக்கிறதோ, அதை வந்து சரி செய்து கொள்ளக்கூடிய ஒரு பலனாக இந்த பலனானது கிடைக்கும். இதெல்லாம் பலன்கள். இதில் பிரதானமானது வீடு கட்டுறது அல்லது வீடு வாங்குறது. வீடு கட்டுறதுன்னு சொல்லும்போது உங்களுக்குன்னு ஒரு சொந்தமாக பூமி இருக்குன்னு சொன்னால் அதில் வீடு கட்டுறதுக்கான விஷயங்களை பற்றி நீங்கள் சிந்திக்கலாம். இல்லை வீடு வாங்கணும்னு சொன்னால் உங்களுக்கு வந்து அதுக்கான யோகம் வந்து இந்த மாதத்தில் ஏற்பட போகிறது. இதை பிரதானமாக தரக்கூடியவர் யாருன்னா செவ்வாயாக இருக்கார். அதன் பிறகு அந்த நான்காம் பாவத்தில் சுக்கிரன் வந்து சேருகின்றார். சுக்கிரன் வந்து மாதம் தொடங்கும் போது மூன்றாம் இடத்துல இருக்கார். அவர் யாரு? நான்காம் இடத்திற்கு அதிபதி, பிறகு லாபாதிபதி, ரெண்டு ஸ்தானங்களுக்கு அதிபதி. மூன்றாம் இடத்துல நீச்ச பலத்தோடு இருக்கார் இந்த மாதம் தொடங்கும் போது. அதன் பிறகு ஐப்பசி பதினாறாம் தேதி போல அவர் நான்காம் இடத்திற்கு வந்து ஆட்சி பலத்தை அடைகிறார். அப்போ நான்காம் அதிபதி வலுக்கிறார், ஆட்சி பலம் பெறுகிறார் அப்படின்றதுனால அதிலிருந்து ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கணும். அது வந்து பிரதானமாக வீடாக இருக்குது. சுக்கிரன் அந்த இடத்துக்கு வர்றதுனால வாகன யோகமும் கூட கிடைக்கக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. நீங்கள் அதற்கான முயற்சி செய்கிறீங்கன்னு சொன்னால் நல்ல வாகனமாக உங்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். பிறகு சூரியன் இந்த மாதம் முழுக்க நான்காம் இடத்துல நீச்சம் அடைந்து இருக்கின்றார். நான்காம் இடத்தை என்ன சொல்லுவோன்னு சொன்னால் சுகஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த இடத்துல சூரியன் நீச்சம் அடைந்திருக்க. அப்போ சுகஸ்தானத்தில் சூரியன் நீச்சம் அடைஞ்சிட்டாருன்னு சொன்னால் உங்களுடைய ராசியாதிபதி யாரு? சந்திரன். அப்போ அந்த சந்திரன் என்னன்னா மனோகாரகன் நம்ம சொல்கிறோம். அப்போ இந்த மாதத்தில் உங்களுக்கு தீய பழக்க வழக்கங்கள் மீது நாட்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எப்படிப்பட்ட ஒரு நல்ல நடத்தை கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர், நற்பண்புகள் மட்டும்தான் இருக்குது, தீய பழக்கம்னு சொல்கிறதுக்கு எதுவுமே கிடையாதுன்னு சொன்னாலும் அதற்கான தொடர்பு ஏற்படக்கூடிய அம்சம் இருக்கிறது. ஏன்னா நான்காம் இடம் சொல்லக்கூடிய இடம் வந்து பலம் இழக்கும். யாருனால? சூரியனால. சூரியன் போய் நான்காம் இடத்துல பலம் இழக்கிறார் அப்படின்றதுனால. அப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னா, இது போல் ஒரு பெரிய இலக்கை நோக்கி, ஒரு பெரிய காரியத்தை நோக்கி நீங்கள் செயல்பட ஆரம்பிச்சிட்டீங்கன்னு சொன்னால் மற்ற விஷயங்களில் உங்களுடைய கவனம் போகாது, மற்ற விஷயங்களுக்காக நேரம் இருக்காது, செலவு செய்ய மாட்டீங்க. அப்போது ஒரு முக்கியமான குறிக்கோளை நோக்கி, இலக்கை நோக்கி நீங்கள் போயிடணும். அப்படி இலக்கு குறிக்கோள்னா ரொம்ப பெருசாக இருக்கிறது எதுன்னு கேட்டால் பெரும்பாலும் வந்து அது வீடு தான். ஏன்னா அந்த வீட்டை தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா ட்ரீம் ஹவுஸ்ன்னு சொல்கிறோம். கனவு இல்லம், கனவு கண்டு நான் வந்து இந்த வீட்டை கட்டினேன், இந்த வீட்டை வந்து வாங்கினேன் அப்படின்னு சொல்லி பெரும்பாலானவர்கள் சொல்லுவாங்க. ஒன்று அதற்காக பல காலம் பணத்தை சேர்த்து வச்சிருந்து கனவு கண்டு கண்டு காத்திருந்து செய்கிறது. அப்படி இல்லை நல்ல பண வசதி இருக்குன்னு சொன்னாலும் கூட அந்த வீடு எனக்கு இப்படி தான் வேணும்னு ஆசைப்பட்டு அதை வரைஞ்சி அதை வந்து டிசைன் பண்ணி ஒரு ஒரு தடவையும் கட்டும்போது போய் பார்த்து எனக்கு இப்படி வேணும் அப்படி வேணும்னு கேட்டு செய்கிறோம் இல்லையா? அது போல் ஒரு விஷயங்களை நீங்கள் எடுத்துக்கொள்வது நல்லது. அப்படி இல்லைன்னு சொன்னால் இடமாற்றம் உங்களுக்கு ஏற்படுகிறதுன்னு சொன்னால் அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இதெல்லாம் இந்த மாதத்தின் பலனாக இருக்கிறது. அந்த பலன் முழுமையாக கிடைப்பதற்கும் இந்த மாதத்தில் தேவையில்லாத செலவு, தொடர்பு, பழக்க வழக்கம், தீய விஷயங்கள் உங்களை அண்டாமல் இருக்கிறதுக்கும் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் நிறைய இருக்கிறது. அதில் துலா ஸ்நானம்ன்றது ரொம்ப விசேஷமான ஒன்று. இந்த ஐப்பசி மாதத்தில் காவேரியில் ஸ்நானம் பண்ணுறது, அதற்கு இந்த ஐப்பசி மாதம் முழுக்க தினசரி பண்ணணுன்ற ஒன்று இருக்கிறது. முடிகிற நாட்கள்லாம் பண்ணலான் இருக்கு. முதல் நாள் பண்ணணும், கடைசி நாள் பண்ணணும் அப்படின்ட்டுலாம் இருக்குது. இதில் எந்த நாளில் முடியுமோ அந்த நாட்கள்லாம் நீங்கள் வந்து காவேரி ஸ்நானம், துலா ஸ்நானம் செய்கிறது மிகச்சிறந்த பலன் தரும்.